ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, என் பிள்ளைகளை தேடி தேடி உலகம் முழுவதும் என் கண்கள் சுற்றி கொண்டே இருக்கிறது. அவர்களை இறுக்கமான நிலைகளில் இருந்து விடுதலை செய்து காப்பாற்றுவதே எனது முதல் கடமை. என் பிள்ளையே, எல்லா இடங்களிலும் துர்திஷ்டம் உன்னை துரத்துகிறது என்று நீ எண்ணுகிறாய். அது முற்றிலும் தவறான எண்ணம். உன்னை விதியும் உன் கர்ம வினைகளும் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எடுத்த முடிவுகளும் தான் இந்த நிலைக்கு உன்னை இழுத்துச் சென்று விட்டன. ஆனால் கவலை வேண்டாம், விரைவில் எல்லாம் ஒரு முடிவிற்கு வரும். எப்போது என்ன நடக்குமோ என்ற பயம் உன்னை சூழ்ந்திருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது. முதலில் மனதை ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. உனக்கு நான் ஒன்றை கூறுகிறேன், நன்றாக கேள். உனக்கு வலி கொடுப்பவர்களையும் உன் மதிப்பு தெரியாமல் நடந்து கொள்பவர்களையும் உன்னை உதாசீனப்படுத்துபவர்களுக்காகவும் உன் மதிப்பு மிகுந்த கண்ணீரை வீணடிக்காதே. தேவையும் உன் வலிமையும் புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியப்போவதில்லை. எப்பொழுதும் நீ அவர்களை பற்றியே யோசித்து மனம் சோர்வடைந்து உன் விருப்பத்தை நோக்கி முன்னோக்கி செல்வதை தடையாகிறது. எனவேதான் கூறுகிறேன், அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. அவர்களுக்கு தீமை செய் என்று நான் கூறவில்லை. அவர்களே உன் தேவை அறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். நம்பிக்கையோடு செயல்படு. என்னை அன்போடும் உண்மையோடும் உரிமையோடும் நோக்கி கூப்பிடுகின்ற எல்லோருக்கும் நான் பக்கத்தில் இருக்கிறேன். எனக்கு பயந்து நடப்பவர்களின் விருப்பத்தை கேட்டு அதன்படி செய்து அவர்கள் கூப்பிடும் பொழுதெல்லாம் ஓடி வந்து காப்பாற்றுகின்றேன். என் பெருமைகள் அல்ல, நான் செய்த அற்புதங்கள் என் பக்தர்களால் பேசப்படும். துன்பத்திலும் சோகத்திலும் பிரச்சனையிலும் விழுந்து போகின்ற அனைவரையும் தூக்கி விடுவதற்காகவே நான் பிறவி எடுத்து வந்துள்ளேன். நான் எப்பொழுதும் உனக்குள்ளே இருக்கும் பொழுது நீ வேறு நான் வேறு என்று எப்படி இருக்க முடியும்? உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது மாயை.
அதுவே சுவர் போன்ற தடையாகும். அதை தகர்த்தெறி. அப்போது நாம் இருவரும் ஒன்று சேரலாம். அப்பொழுது என் அற்புதத்தை நீ கண்கூட காணலாம். ஆம் பிள்ளையே, நானே பிரபஞ்சம், நானே சர்வம் என்று நீ என்னுள் ஒன்றுவிடும் நேரத்தில் மறுகணமே என் அற்புதத்தை உன் கண்கூட காண்பாய். நீ நினைக்கும் அனைத்தையும் நான் உனக்கு நடத்தி தருவேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.